Hello friends, praise the Lord. நம்ம அநேகருக்கு வந்து ஆவிக்குரிய காரியங்கள், ஆவிக்குரிய வரங்கள் வந்து நம்ம நிறைய நமக்கு வந்து பெற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு வாஞ்சை நமக்குள்ள இருக்கிறோம். நம்ம அநேகரோட சாட்சியை நம்ம கேட்கும்போது நம்ம யோசிப்போம், எனக்கு இந்த ஆவிக்குரிய அனுபவம் வந்தால் எவ்வளோ நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம வாஞ்சித்து நம்ம கர்த்தரிடத்துல கேட்பது உண்டு. ஆனால் சில சமயம் நமக்கு இந்த ஆவிக்குரிய வரங்களோ இல்லைன்னா ஆவிக்குரிய காரியங்கள் நம்ம கேட்டு கிடைக்காத போது நமக்குள்ள ஒரு விரக்தி ஏற்படும். ஒருவேளை கர்த்தர் என்னை நேசிக்கலையா, அதனால தான் எனக்கு இதெல்லாம் கிடைக்க மாட்டேங்குதா அப்படின்னு. வேதத்தில் நம்ம ரெண்டு கேரக்டர்ஸ் நம்ம பார்க்கணும். ஒன்று யாருன்னா தாவீது ராஜா, இன்னொன்று சாலமோன் ராஜா. தாவீது ராஜா வாழ்க்கையை, சாலமோன் ராஜா வாழ்க்கையை நம்ம பார்க்குறோம் அப்படின்னா 1 ராஜாக்கள் 3:5 பார்க்குறோம். கர்த்தர் வந்து சாலமோன் ராஜாவுக்கு தரிசனமாகி உனக்கு என்ன வேணும்னு கேட்கிறாரு. அதே மாதிரி 1 ராஜாக்கள் 9:2 பார்க்குறோம். ரெண்டாவது முறையாக கர்த்தர் வந்து சாலமோன் ராஜாவுக்கு என்ன பண்றாரு, தரிசனமாகிறாருன்னு பார்க்குறோம். ஆனால் தாவீது ராஜா வாழ்க்கையில கர்த்தர் இப்படி பிரத்யட்சமா தரிசனமான காரியங்கள் நம்மளால ரொம்ப பார்க்க முடியல. நிறைய இடத்துல பேசியிருக்காருன்னு இருக்கும், ஆனால் இவ்வளோ பிரத்யட்சமா கர்த்தர் வெளிப்பட்டதை நம்ம பார்க்க முடியல. ஸோ அப்படி இருக்கும்போது சாலமோன் ராஜாவோட வாழ்க்கை வந்து ஆவிக்குரிய வாழ்க்கை தாவீது ராஜாவோட ஒரு படி மேலே தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ யாரோட ஓட்டம், ஆவிக்குரிய ஓட்டம் ஜெயமா முடிஞ்சிச்சுன்னு பார்த்தோம் அப்படின்னா தாவீது ராஜாவோட ஓட்டம் தான். அதற்கான ஒரே ரகசியம் என்னன்னா, சங்கீதம் 63:1 பார்க்குறோம், என் ஆத்துமா உன்மேல் தாகமாக இருக்குது. ஸோ நம்ம கர்த்தர் மேல் தாகமாக இருக்கணும். கர்த்தருடைய வரங்களையும் கர்த்தருடைய மற்ற காரியங்களை பார்க்கிறோம். நாம் கர்த்தர் மேல் தாகமாக இருந்தோம் அப்படின்னா நம்மளால நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையை ஜெயமாக முடிக்க முடியும். God bless you.